திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்திலேயே ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக தற்போது ஒரு முக்கிய உத்தரவு போலீசாருக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி என்ற இளைஞர் வழக்கு விசாரணைக்காக நெல்லை பாளையங்கோட்டையில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். அங்குதான் 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை சுற்றி வளைத்து ஓட ஓட விரட்டி சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். தன்னை காப்பாற்றிக் கொள்ள தப்பித்து நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே அவர் ஓடியதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கையில் இவர்கள் ஆயுதங்களோடு இருந்த காரணத்தினால யாரும் அருகில் சென்று அவரை காப்பாற்றவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது காவல்துறையினர் அருகே இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏன் காப்பாற்றவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. குற்றவாளிகளை பிடிக்கவும் காவலர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருப்பினும் அங்கிருந்த வழக்கறிஞர்கள் உதவியோடு ஒருவரை பிடித்திருக்கிறார்கள். பட்டப்பகல்ல நீதிமன்றத்தின் முன்னாடி 5 பேர் கொண்ட கும்பல் தைரியமா ஒரு கொலை செய்திருக்கிறார்கள். காவல்துறை ஏன் இதனை தடுக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி தற்போது அனைவரிடத்திலும் எழுந்திருக்கிறது. நீதிமன்றத்திற்குள்ளேயே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் நடந்தபோது காவல்துறையினர் அதனை தடுக்காதது ஏன், மாவட்ட நீதிமன்றங்கள்ல பாதுகாப்பு வழங்குமாறு உத்தரவிட்டும் இன்னும் ஏன் வழங்கவில்லை அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். பாதுகாப்பு பணியில் கவனக்குறைவாக இருந்த போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க நெல்லை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பித்திருந்தது. தற்போது இந்த வழக்கில் dgp shankar jiwal ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நீதிமன்றங்கள்ல துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க dgp shankar jiwal உத்தரவிட்டிருக்கிறார். பிஸ்டல் மற்றும் நீண்ட ரேஞ்ச் துப்பாக்கியை பயன்படுத்த வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். 23ஆம் தேதிக்குள் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நீதிமன்ற வளாகத்திலேயே மாயாண்டி என்ற இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்கு காரணம் கீழநத்தம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்த ராஜாமணி என்பவர் கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த கொலைக்கு பழிவாங்கவே இந்த கொலை நிகழ்த்தப்பட்டதாக தற்போது ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது.